இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆறு மணியுடைய ட்ரா பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம காலையில் கொடுத்த நம்பர் வந்து சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம கொடுத்ததில் வந்து ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அருமையான வின்னிங். ரெண்டு நம்பருமே நமக்கு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் ஆறு நாலும் நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். நம்ம என்ன கண்டிப்பாக எதிர் எதிர்பார்க்குறோம் நம்மன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி நாலுன்னு எதிர்பார்த்தோம். அது அடித்த நம்பர் வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறுன்னு வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு வந்து ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே பேசிக்காக ரூ ஓரளவுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு மணி ட்ராவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இதில் வந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட் ரிசல்ட்டை வந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி முந்நூற்றி தொண்ணூறுயா நானூற்றி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது இல்லையா? அடுத்த செகண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நானூறு முப்பத்தி ஆறு, அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதில் வந்து நம்ம ஆறாம் நம்பரை மாற்றி கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பரை எடுத்து பி போர்ட்லையும் பி போர்டில் இருக்க நாலாம் நம்பர் எடுத்து ஏ போர்ட்லையும் கொடுத்துருந்தோம். அப்படி இருந்தாலும் நம்ம ஏழ்நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஜஸ்ட் மிஸ் தான் போயிருக்கு. பட் இருந்தாலும் நம்ம போர்டு வைஸாக மாறி வந்தது. நாலாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தோம், ஆறாம் நம்பர் எடுத்து இதில் மாற்றி கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தான் வின்னிங் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? சரி, ஓகே. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதாவது நமக்கு Dear வந்து எட்டாம் எட்டாம் தேதி எட்டு எட்டாம் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Dear வந்து ஆறு மணி ஷோ. சரிங்களா? ஆறு மணி ஷோவுக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அது என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு இதில் பேசிக்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னா, இந்த பேசிக் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ட்ராவில் ஏழாம் நம்பரு மறுபடியும் ஏழாம் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது தான் எனக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு வேறு நம்பர் மாறுது. ஏன் ஏழாம் நம்பர் மாறுதுன்னா ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழுக்கு மூணுன்னு ஆடுனாங்க இல்லையா, அப்போ மூணுக்கு ரெண்டுன்னு ஆடுனாங்க இல்லையா, அப்போ மூணுக்கு ரெண்டு அப்படின்னு ஆடுனாங்கன்னா அப்போ அதே கணக்கு தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து ஏழுக்கு அதே கணக்கில் அப்போ ரெண்டுக்கு ஏழுங்கிற நம்பர் நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏழு வரலங்க, அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் தாங்க. ரெண்டு நம்பரில் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர், எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பராக கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல் போர்டில் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. என்னங்க நீங்கள் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அஞ்சாம் நம்பர் மட்டும் இங்கே எழுதுறீங்க, ஏழாம் நம்பர் வராதா அப்படின்னா நான் அப்படி சொல்ல வரல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் கொடுக்குறேனே தவிர மொத்தமாக நீங்கள் அஞ்சாம் நம்பர் வந்தே ஆகணும் வராது அப்படிங்கிற எந்த க அந்த கன்ஃபியூஷன் ஐடியாக்கெலாம் நான் வரவே இல்லை.
ஏசிக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நாலுக்கு மூணு மூணுக்கு நாலுன்னு ஆடுவாங்க. என்ன ஏற்கனவே அப்படி தான் ஆடிக்காங்க. நாலு நம்பருக்கு மூணாம் நம்பர் மூணு. அதே மாதிரி திரும்ப வந்து நாலுக்கு நம்ம நேற்றே என்ன சொன்னோம், நம்ம வந்து ஆறாம் அதாவது மூணுக்கு ஆறுன்னு எதிர்பார்த்தா நாலு நம்பர் வச்சுட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர் எதிர்பார்த்தா ஆனால் நமக்கு என்ன வச்சாங்க, ஆறுக்கு ஆறே வச்சுட்டாங்க. அந்த மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்கணும், மூணுக்கு மூணே வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மூணுக்கு மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவில் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னோடய கணக்கில் வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம தெளிவாக கொடுத்துட்றேன். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா எனக்கு வந்து திடீர்னு நாலுக்கு ஒன்று அப்படின்னு ஆடுற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி ஒரு தீரியில் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஐநூற்றி அஞ்சு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி நாலு நானூறு அதே மாதிரி முப்பத்தி ஆறு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்லுதுன்னா ஜி அதாவது நம்ம ஜீரோலேருந்து வச்சோம்னா ஜீரோ நமக்கு பார்க்கும்போது ஜீரோ முப்பத்தி ஆறு தான் நம்ம கணக்கு வருது. சரிங்களா? இது வந்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோவுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஏழுக்கு மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆறுக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வச்சு கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ஜீரோ முப்பத்தி ஆறு, அதில் இரநூத்தி அறுபத்தி நா இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கா. அப்போ ஏதாச்சும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர், அதாவது ரெண்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி வந்து மூணாம் நம்பருக்கு இந்த நாலாம் நம்பருக்கு வந்து மூணாம் நம்பரும், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து மறுபடியும் ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் வரும். இது எதனால் வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர்னு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திடீர்னு நமக்கு நாலாம் நம்பர் மா திடீர்னு வந்து ஒரு நம்பர் அப்படியே மாற்றுவாங்க, அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. சேஞ்ச் பண்ணி ஆடினாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக மாறி தான் வரும். அது மாதிரி மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நமக்கு ரெண்டு ட்ரா வந்து முப்பத்தி ஆறு, அதே மாதிரி நாற்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு, முதல்ல கொடுத்தது முப்பத்தொம்போது, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு அப்படின்னு வரிசையாக வந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு நா நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எட்டு மணி ரிசல்ட்டில் திரும்ப வந்து வந்தாக்கா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதினாறு அப்படின்னு வர மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பதினாறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி பதினாறு அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா?
எனக்கு தெரிஞ்சு பதினாறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது போக ப்ளஸ் வருது அப்படின்னா இன்னொரு நம்பர் எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வரணும் எனக்கு தெரிஞ்சு. அதாவது திரும்ப வந்து வந்துச்சுன்னா நான் ஆறு ஆறு நாலுன்னு வந்துடலாம், இல்லை ஆறு ஆறு ஆறுனே வரலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு நாலுன்னு வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி ஜி ஏழு ஜீரோ ரெண்டுன்னு வச்சுருக்குறாங்க. இந்த நம்பர்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் நமக்கு அதே நம்பர் தான் ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து இதே நம்பர் தான். அதாவது நம்ம என்ன இருக்குன்னா அஞ்சு ஆறு அஞ்சு ஒன்று ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது போக நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நாலாம் நம்பர் வருது இந்த ட்ராவில் எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் தான் நாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இந்த சி போர்டில் வந்து எனக்கு போடுறது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் போடலாம். சி போர்டில் கொஞ்சம் ஸ்டப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி இல்லை நாலாம் நம்பர் போடலாம். எனக்கு இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் அதிகபட்சமாக டவுட் இருக்குது. அதனால் சி போர்டில் நீங்கள் ஒரு அஞ்சு செட்டு போடுறதா இருந்தால் அஞ்சு செட்டு போடலாம். இல்லை பி சி போர்டில் நாலாம் நம்பர் வருதுங்க எனக்கு கண்டினியூ அப்படின்னு நினச்சிங்கன்னா நாலாம் நம்பர் போடலாம். எனக்கு இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கட்டாயமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் நாலு அல்லது ஆறுங்கிற நம்பர் எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து உங்களுக்கு நாலு நம்பர் தான். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது ஏ போர்டில், அது ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பரில் எனக்கு மூணாம் நம்பர் அதிகமாக, அதாவது இதில் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏழு அஞ்சில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பார்த்துங்க. இதை தான் நான் பேஸ் பண்ணி கொண்டு வரேன். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஏழாம் நம்பர் வருதா ஒன்றாம் நம்பர் வருதா அந்த இதை பார்த்துங்க. அதே மாதிரி சி சி பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் வருதா ஒன்றாம் நம்பர் வருதா அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர், இது ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக காமிக்குது. உங்கள் கணக்கில் வரும் பட்சத்தில் நீங்கள் போடுங்க கட்டாயமாக. நம்ம கொடுத்தது வந்து ஒரு மணிக்கு கொடுத்தது வந்து அறுபத்தி நாலுன்னு கொடுத்தோம், அடித்தது நாற்பத்தி ஆறுன்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் அப்படியே வந்துடுது ரெண்டு நம்பருமே. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு வின்னிங் கட்டாயமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். க போ லாஸ்ட்டுக்கு போர்டு மட்டுமாவது கட்டி பாருங்கள். சி போர்டு ஆறாம் நம்பர் கட்டலாம், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கட்டலாம் ஆல் போர்டில். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் வந்து நீங்கள் மூணு நம்பருமே ஆல் போர்டில் கட்டலாம்னு எனக்கு தோணுது. அஞ்சு ஆறு நாலுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? உங்கள் கணக்கிலே வரைக்கும் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் மட்டும் தான் நீங்கள் வைப்பீங்க. சும்மா நான் சொன்னாக்கா நீங்கள் வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்க தானே. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.